Praise the Lord. திருப்பாடல்கள் நூற்றி பதினெட்டு இறை வார்த்தை இருபத்தி இரண்டு. கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்தின் மூலைக்கல் ஆயிற்று. எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இந்த காலை முதல் இரவு பொழுது வரை எங்களை பாதுகாத்தீரே, அதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. எல்லா விதமான ஆபத்திலிருந்தும் எங்களுக்கு துணை புரிந்தீரே, அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதித்து நாங்கள் எடுத்த காரியங்களில் வெற்றியை கொடுத்ததற்காக ஆண்டவரே எங்களுக்கு துணை புரியும். ஆண்டவரே, எங்கள் ஒளியானவரே எங்களுக்கு துணை புரியும். என்று மாறாதவரே எங்களுக்கு துணை புரியும். எங்கள் செல்வமானவரே எங்களுக்கு துணை புரியும். எங்களுக்காக வழக்காடுபவரே எங்களுக்கு துணை புரியும். தனித்திருப்போரின் ஆதரவே எங்களுக்கு துணை புரியும். வாழுதரும் ஊற்றானவரே எங்களுக்கு துணை புரியும். என் உரிமை சொத்தானவரே எங்களுக்கு துணை புரியும். ஆம் தகப்பனே, நாங்கள் பள்ளத்தாக்கில் நின்று அப்பா எங்களை தூக்கி எடுக்கிற தேவனே எமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு புத்துயிர் அளிப்பவரே எமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. வியத்தகு செயல்கள் எங்களுக்கு புரிகிறவரே எமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்று கொடுத்த வார்த்தைக்காக எமக்கு நன்றி அப்பா. கட்டுவோர் புறக்கணித்த கல்லை கட்டிடத்திற்கு மூலைக்கல் ஆயிற்று ஆண்டவரே. அன்று அப்பா உம்மையே புறக்கணித்தார்கள். இயேசு கிறிஸ்துவை இந்த உலக மக்களாகிய நாம் அவரை புறக்கணித்தோம். அவரை சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று சொல்லி கத்தி நமக்கு வேண்டாம் என்று அவரை புறக்கணித்தார். ஆனால் அவர் சொல்கிறார், நான் நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி நம்மை நோக்கி வருகிறார். நம்முடைய உள்ள கதவை திறந்து வைத்திருந்தால் நம் உள்ளத்தில் குடிபுகிற ஆண்டவராகிய கிறிஸ்து நம் உள்ளத்தில் வர ஆயத்தமாயிருக்கிறார். நாம் அவரை உள்ளே அனுமதிக்க மறுக்கிறோம். நாம் செய்கிற பாவங்கள், குற்றங்கள், குறைகள், மீறுதல்கள் எல்லாவற்றிலிருந்தும் அவரை நாம் வெறுத்து தள்ளி ஒதுக்கி வைக்கிறோம். அதனால தான் நம்ம இடத்துல அவரால் வர முடியாமல் அவர் வெளியில் நின்று தவித்து கொண்டிருக்கிறார். பெரும் சுமைந்து சுமந்தோர் பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் இடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்கிறார். இளைப்பாறுதல் தர நமக்காக ஆண்டவர் காத்திருக்கிறார். நாம் ஆண்டவரிடத்துல ஓடி போய் அவருடைய பாதத்தில் அமர்ந்து நம்ம செபிக்கும் போது நமக்கு இளைப்பாறுதல் தர வல்லவராக இருக்கிறார். அப்பா, எங்களுக்கு இளைப்பாறுதல் தாங்க ஆண்டவரே. அப்பா, உம்மை புறக்கணித்தது போல எங்களையும் பலர் புறக்கணித்திருக்கிறாங்கப்பா. நீ எந்த வேலையுமே செய்ய லாய்க்கில்லை, நீ எதற்குமே பயன்பெற மாட்டாய், உன்னை பெற்றதுக்கு ஒரு கல்லை பெற்றால் கூட அது பயன் கொடுத்திருக்கும் என்று எத்தனையோ நாட்கள் எங்களை ஏ ஏசித்திருக்கிறாங்க தகப்பனே. எங்களை திட்டி இருக்கிறார் தகப்பனே, எங்களை ஏளனப்படுத்தியிருக்கிறாங்க ஆண்டவரே. அப்பா, அதனால் எவ்வளவு மன வேதனை அடைந்திருப்போம் ஆண்டவரே.
உமக்கு தெரியும் ஆண்டவரே. ஆம் தகப்பனே, எந்த வேலையும் செய்ய முடியாமல் தன்னை தானே தாழ்த்தி மனம் நொந்து அழுது கொண்டு இருக்கிற பிள்ளைகளெல்லாம் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. நான் வேலை தேடினாலும் எனக்கு வேலை கிடைக்கல, பெண் பார்த்தாலும் திருமணம் ஆகவில்லை, நான் என்ன செய்வது, குழந்தைக்காக எவ்வளவோ போராடி கொண்டு இருக்கிறேன், எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கல, என் குடும்பத்தோடு நான் சமாதானமாக இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் என் குடும்பத்தில் சமாதானம் இல்லைன்னு சொல்லி எந்த காரியம் எடுத்தாலும் அது தடையாகவே போகுதுன்னு சொல்லி கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளை எல்லாம் உன் கரத்தின்களை ஒப்பு கொடுக்கிற தகப்பனே. அப்பா, அவர்கள் புறக்கணிக்கப்பட்ட நிலையில இருக்காங்க ஆண்டவரே. அப்பா, அவர்களையும் ஆண்டவரே எங்களையும் இந்த நாளில் கூட ஒப்பு கொடுக்கிறப்பா. நாங்கள் ஒன்றுக்கும் உதவாத களிமண்ணா இருக்கிறோப்பா. எங்களை எடுத்து நீர் பயன்படுத்தி எங்கள் வாழ்க்கையில் செழிப்பாக நீ மாற்றுங்கப்பா. கவலைகள் கண்ணீர் எல்லாவற்றையும் நீ மாற்றி ஆசீர்வாதத்தை கொடுத்து இரவு பொழுது நல்ல உறக்கத்தை கொடுங்கப்பா. விடுகின்ற காலை பொழுது நல்ல வளமான நலமான எதிர்காலத்தை நீர் எங்களுக்கு தரப்போவதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. அந்த எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமேன்.